அம்மா வணக்கம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாராகி அம்மாவோட அற்புதம் என்னென்னா, எங்கள் வீட்டில் நடந்ததை நாங்கள் சொல்கிறோங்க. ரொம்ப சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் எங்கள் லைஃப்பில் நாங்கள் உணர்ந்துருக்குங்க. அம்மா எங்கள் வீட்டுக்கு எப்படி நாங்கள் கும்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிங்கன்னா, நாங்களும் ஒரு வீடியோவில் தான் பார்த்தோங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி. உடனே நாங்கள் அகல் விளக்கில் தான் கும்பிட்டோங்க. 5 முகம் விளக்கு போட்டு தீபம் ஏற்றணுங்க. அப்போ வந்து ஒரு கோரிக்கை வச்சு அது நிறைவேறிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறமேலு வீட்லேயும் வந்து நாங்கள் அதே வச்சு அதே மாதிரி வந்து கும்பிட்றதுக்கு ஆரம்பிச்சுங்க. கும்பிடும் போது ஒன்று ஒன்றா வந்து எங்களுக்கு தெரியும் படுத்துகிற மாதிரியே இருந்துச்சு ஒரு ஃபீலிங். இது செஞ்சால் இது நல்லது நடக்கும் அப்படின்ற எண்ணம் வந்து மனசுக்குள்ளே வந்து வந்தது. அப்புறமேலு 3 மாதத்துக்கு அப்புறமேலு நாங்கள் தஞ்சாவூருக்கு போனோங்க. அங்கே வந்து அம்மாவோட ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வச்சு கும்பிட்டுங்க. இன்னொரு 3 மாதத்துக்குள்ளேயே வந்து ஒரு வீடியோவில் பார்த்துங்க, அந்த சிலை வந்து விற்கிறாங்கன்னு. உடனே அந்த ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு அந்த சிலை வந்துச்சு. சிலை வரும்போது மனசுக்குள்ளே எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். சந்தோஷம்னா அது வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சந்தோஷம். ஏன்னா வந்தது அம்மா வெள்ளிக்கிழமை வந்து ஒரு 5 நாள்லேயே வந்து ஒரு பஞ்சமி வரத்துக்கு பஞ்சமி வரத்துக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி. அதனால் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அபிஷேகம்லாம் எங்களுக்கு பண்ணவே தெரியாது. இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே நாங்கள் செய்வோங்க. அம்மா நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமல் செய்கிறோங்கம்மா, நீங்கள் ஏற்றுக்கோங்கம்மான்னுவோங்க. அது அபிஷேகம் செய்யும்போது உடம்பெல்லாம் சிலுத்துடும். ஒரு டைம் நான் அபிஷேகம் செஞ்சுட்டே இருக்கிறேன், அந்த குழவி வர சவுண்டு மட்டும் கேட்குது. அது ஏன்னா எங்களுக்கு கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. அப்போ அது வீடியோ அபிஷேகம் பண்ணும்போது வீடியோ எடுத்தவங்க, அந்த வீடியோவில் அந்த சவுண்டு மட்டும் கேட்டுச்சு எங்களுக்கு. அதே அம்மா நம்ம வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி அம்மாவுக்கு சேவை செய்கிறவங்க நாகபுரத்தில் அந்த அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவோட பேர் கூட எனக்கு தெரியாது. நாகபுரத்தில் அந்த அம்மாங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, கடவுள் வந்து ஒரு மனித ரூபத்தில் தான் வந்து நம்மளுக்கு காட்சி தருவாங்கன்னு. அந்த கடவுளாக அனுப்பப்பட்டது அந்த அம்மா. அந்த அம்மாவோட பர்த்டே வந்து சித்திரை 1ஆம் தேதி அவங்களோட பிறந்த நாள். அது பாருங்கள் எவ்வளோ ஒரு அதிர்ஷ்டம். சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழர்கள் எல்லாருமே கொண்டாடுற நாள். பிடிச்சவங்களும் கொண்டாடலாம், அந்த அம்மாவை பிடிக்காதவங்களும் கொண்டாடி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி ஒரு நாளில் அந்த அம்மாவோட பர்த்டே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா. நீங்கள் சந்தோஷமாக அந்த பிறந்த நாளே நீங்கள் கொண்டாடணும். எங்களுக்கு வந்து நாங்கள் எங்கேயோ இருக்கிறோங்க, எங்களுக்காக ஒரு லெட்ரு எழுதி சாமிக்கிட்ட வேண்டுதல் கடிதம் வச்சு, அது வேண்டுதல் கடிதம் வைக்கிறதோடு விட்றீங்களா, மறுபடியும் வந்து அது யார் யார் என்னென்ன குறை சொன்னாங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த எப்படி சொல்கிறதுனே எனக்கு அந்த வார்த்தையே வரல. இதுதான் பேசணும் அது பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களை நினச்சாவே அத்தனையும் நான் மறந்துடுறேன்.
நீங்கள் வந்து கடவுளில் அனுப்பட்ட எங்களுக்கு நீங்கள் ஒரு கடவுள். எப்படின்னா ஒரு எக்ஸாம் எழுதுறோங்க, எக்ஸாம் எழுதுறதுக்கு நம்மளுக்கு யார் தேவை? கண்டிப்பாக பிளாக் போர்டு இருந்தால் போதுங்களா? எழுதுறதுக்கு ஒரு நோட்டு வேணும், பென்சில் வேணும், போர்டு வேணும். அது வந்து நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு டீச்சர் வேணும். டீச்சர் இருந்தால் தான் நம்மளால் அந்த பாடமே படிக்க முடியும். அந்த மாதிரி அந்த அம்மா அங்கே இருக்கிறதுனால தான் அந்த கோயிலில் வந்து நம்ம போய் சாமி கும்பிட்றோங்க, நம்மளோட குறைய எழுதுறோங்க, அந்த அம்மா அந்த கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, அது வந்து நம்மளுக்கு நிறைவேறுது. எத்தனை இன்றைக்கி குடும்பத்தில் அந்த அம்மா விளக்கேற்றி வச்சுன்னுக்குறாங்க. எத்தனை பேருக்கு ஒரு குழந்த பாக்கியம், கல்யாணம், அதெல்லாம் சும்மாலாம் நடக்காதுங்க. அதெல்லாம் வந்து அது அனுபவித்து உணர்றவங்களுக்கு மட்டும்தான் அதோட பலன் என்னான்னு வந்து தெரியும். செஞ்சு தான் பாருங்களேன், அந்த வேண்டுதல் கடிதம் வச்சு பாருங்கள். ஒரே ஒரு வருஷத்துலங்க, ஒரே ஒரு வருஷத்தில் ஒரு கோயில் வந்து கட்டினது எங்கன்னா சாத்தியமானா கண்டிப்பாக சாத்தியமே கிடையாது. அந்த சத்தியம் பண்ண அந்த அம்மா வாக்கில் வந்து சத்தியம் பண்ணது வந்து நானும் வீடியோ பார்த்துருக்கேன். எங்கன்னா அந்த மாதிரி முடியுமாங்க? அவங்க கொடுத்த வாக்கு ஒரு வருஷத்தில் நான் கட்டி முடிக்கிறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி சத்தியம் பண்ணி அந்த அம்மா மூலிமா வந்து சத்தியம் பண்ணி நம்மளுக்கு வந்து அந்த கோயில் கட்டி கொடுத்தாங்க. எனக்கெல்லாம் அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஒரு பரிகாரத்துக்கும் ஒரு ஒரு பரிகாரம் சொல்லிகிட்டே இருக்காங்க, சித்தர் சொன்ன பரிகாரம்ன்ட்டு. அது கூட ஜனங்க என்ன பண்ணுவீங்க, இன்றைக்கி இது செய்வீங்க அந்த அம்மா சொல்கிறது, நாளைக்கு வேறு இன்னொன்று சொன்னால் இன்னொன்று செய்வீங்க. அது மாதிரிலாம் இல்லைங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் பிடிச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அது நிறைவேறும். அது நிறைவேறும் கண்டிப்பாக. நாங்கள் வந்து முருகர் சாமி இது தீபம் போட சொன்னாங்க இல்லைங்களா, பச்சை துணியில், அது நாங்கள் செய்கிறோங்க. செய்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பலன் கிடைக்கிது, எங்களுக்கு உணர முடியுது. அது மாதிரி ஒரு பரிகாரத்தை வந்து நீங்கள் முழுமையாக பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு அப்புறமேல் இன்னொரு பரிகாரத்துக்கு போங்க. மாறி மாறி நீங்கள் பண்ணாதீங்க. அம்மாவோட பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லதே நடக்கணும். நன்றி.